வணக்கம், நான் அரசகுமார், நாம் தமிழ் கட்சியுடைய மாநில கொள்கை பரிசீலனை. திராவிடத்திற்கு சில அல்லக்கைகள், சில்லறைகள், ஒட்டு திண்ணிகள், வாடகை வாய்கள், இப்படி இப்போ எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம். அப்படிப்பட்ட சிலர் அங்கே கோபாலபுரத்தில் மணி அடித்தா சோறு அப்படின்னு இருக்கிறாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி சில அந்த பிச்சை பாத்திரத்துக்காக இருக்கிறாங்க. அந்த சில பிச்சை பாத்திரங்கள், அந்த சில பிச்சை பாத்திரங்களை பற்றி நாங்கள் பேசணும். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் ஏதாவது பேசுவாரா? இன்னைக்கு ஏதாவது சாப்பாடு அவர் மூலமா நமக்கு கிடைக்குமா? அவர் எதனா பேசினா நம்ம ஸ்டாலின் கிட்ட போயிட்டு பேசி அந்த ஒரு நாள் செட்டில்மெண்ட்டு, அதுக்காக நம்ம போயிட்டு அண்ணன் சீமான் அண்ணன் இப்படி பேசியிருக்காரு, கொஞ்சம் எதனா பார்த்து எங்களை கவனிங்க, நம்ம எதனா பேசி விட்றேன் அப்படின்ட்டு சில வாடகை வைங்க எச்ச பொறுக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சில பொறுக்கிங்க தின்ற சில பொறுக்கிங்களுக்கு நான் சொல்ல ஒரே விஷயம்தான். நாம் தமிழ் கட்சியை இனி ஒருபோதும் திமுகவாலேயே மறுக்க முடியாது. நேரடியா எங்களை வந்து மிதிக்க முடியாம இந்த போற பன்னாட பசங்க, பரதேசி பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பேசுறீங்க. தகுதி இல்லாத பசங்க, எங்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லாத பசங்க நீங்களாம். திமுகவுக்கு தகுதி கிடையாது எங்களை பத்தி பேசுறதுக்கு. மக்கள் எங்களுடைய மக்கள், நாங்க மக்களோட நிக்கிறோம். மக்களோட பிரச்சனைகளுக்கு நாங்க முன்னாடி நின்று அவங்களோட பிரச்சனைகளை உள்வாங்கி அவங்களுக்காக போராட போறோம். ஏன் மக்களுக்காக நாங்க போகும்போது அதுல விரும்புறவன் இந்த கட்சி நமக்கானது, நம்ம மக்கள், நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய தம்பிகள், நம்மளுடைய பிள்ளைகள், இவங்க நமக்காக போராட வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விரும்பி எங்களுக்கு தராங்க. சரி, அது உரிமை. ஒரு தமிழனுக்காக ஒரு தமிழை தர்றது உரிமை. அது திரள் நிதியாக எடுத்துக்கலாம், உரிமை நிதியாக எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் தருவோம், எங்க கட்சிக்காக நாங்கள் தருவோம். இது எங்க கட்சி, நாங்கள் வாழணும், எங்க உரிமையா எங்க மண்ணில் வாழணும், அதுக்காக நாங்கள் அதிகாரத்தை பிடிக்கணும். அதுக்கு யார் போராடுறோம், எங்களுக்கு நல்ல தலைவனாக இருந்து யார் போராடணும், அந்த தலைவனை ஒண்ணு நாங்கள் செதுக்கணும். எங்களுக்காக செதுக்கணுன்றதுக்காக நாங்கள் விரும்பி தரோம் நிதியை, அள்ளி அள்ளி தருவோம், கோடான கோடி கூட தருவோம். உங்களுக்கு எங்க வலிக்குது எச்ச பசங்க, உங்களுக்கு எங்க வலிக்குது? நாங்க அப்படி தானே திட்டுவோம். நீங்க பேசல, நீங்க பேசாத பேச்சா பேசுறீங்க. என்ன பேச்சு?
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சில இதெல்லாம் அந்த சுந்தரம் பேர் அழகு, சுந்தரம்ன்ற பேர் அழகு, அதோட சேர்த்து இன்னொன்று இருக்குது. அந்த கேடு கட்டதெல்லாம் பேசுறதுக்கு அது பேரெல்லாம் சொல்ல எங்களுக்கு விருப்பமே கிடையாது. ஒரு மரியாதை இருக்குது. பெண்கள் மேல நாங்கள் நிறைய மரியாதை வச்சிருக்கோம், நிறைய மரியாதை வச்சிருக்கோம். ஆனா அவங்க மேல உள்ள மரியாதைலாம் உங்களை மாதிரி ஆட்களால நாங்கள் வேணாம். அதனால பெண்களை மதிக்கிறதுனால நாங்கள் அதெல்லாம் பேச விரும்பல. மானம் கட்டு போயிடுவீங்க. லூலு குரூப்ல உள்ள நீங்களாம் உங்களை ஒருத்தர் கூப்பிடுறாங்க, போவோம். அந்த பிரான்ஸ் தமிழ் வச்சு கூப்பிடுறாங்க, செருப்பத்தை அடிக்கிறாங்க அவங்கள. போய் அங்கே செருப்படி வாங்கிட்டு வாங்க. எவ்வளோ அடி அடிக்கிறாங்க தெரியுமா? நீங்க பண்ண அட்டகாசம்லாம் அவங்களுக்கு தெரியும். காரி காரி துப்புறாங்க. அங்கெல்லாம் காரி துப்புறதை வாங்கிட்டு வந்துட்டு இங்க வந்து எங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்க வந்து இடதுசாரி கட்சியில் தானே இருக்கிறீங்க. இந்த சில பொறுக்கிங்களா இருக்கானுங்க. நான் சொல்றேன்னா உண்மையான இடதுசாரி யார் தெரியுமா? எங்க அண்ணன் சீமான் தான். சேகோராவை பத்தி பேசுறதுக்கும், பகத்சிங்கை பத்தி பேசுறதுக்கும், என்ன அதே போல மார்க்ஸை பத்தி பேசுறதுக்கும், ஜீவானந்த ஐயாவை பத்தி பேசுறதுக்கும், சிங்காரவேலை பத்தி பேசுறதுக்கும் தகுதி உள்ள ஒரு தலைவன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். நீங்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கொடுக்குற பணத்துல தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? திருடி கொழுத்து தின்னு சாப்பிட்டு அதுல இருந்து ஒரு எச்ச எலும்பு போடுற அந்த எச்ச எலும்பை வாங்கி தின்ற கேடுகட்ட கேவலமான ஜென்மம் நீங்களாம். நீங்களாம் பேசுறீங்க எங்களை பத்தி. திருடுறவங்கிட்ட போட்டு பணத்தை வாங்கிட்டு எங்களை பத்தி பேசுறீங்களே. பொட்டி வாங்கிட்டு பொட்டி வாங்கி கம்யூனிஸ்டரா நீங்களா? பொட்டி வாங்கி கம்யூனிஸ்ட் நீங்களா? நீங்களா பத்தி எங்களை பத்தி பேசுறீங்களா? ஒருத்தர் பேசினாரு, போராடுறதுக்கு தகுதி இருக்குதா? எங்களை மாதிரி போராடணும். அதுக்கு எங்க அக்கா எங்க தங்கச்சி கார்த்திகா சரியான பதிலடி கொடுத்தாங்க. அந்த ஒரு பதிலடி போதும். போராடணும்னா எப்படின்றத எங்க கார்த்திகாவை பார்த்து கத்துக்குங்க. அப்படிப்பட்ட ஆளுங்களை பார்த்து பேசுங்க, கத்துக்குங்க. போராடணும்னா என்னன்னு கத்துக்குங்க. சும்மானா நான் ஒருத்தர் விமர்சனம் பண்ணிட்டா அது போராட்டம் கிடையாது. விமர்சனம் பண்றதுனால மட்டும் போராடுறது கிடையாது. எங்க கட்சி விமர்சனம் பண்றதுக்கு நான் இடதுசாரிகள் என்ன இது இருக்குது, உரிமை இருக்குது. இன்னைக்கு இருக்க இடதுசாரிகள், அன்னைக்கு இருந்த இடதுசாரிகளை பத்தி பேசல. நீங்க திமுக போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே, அப்புறம் இடதுசாரிகள் எப்படி பேசுறீங்க? இடதுசாரிகள் என்ன அர்த்தமா தெரியுமா? பொது உடைமை சித்தாந்தம். பொது உடைமை என்ன அர்த்தம்? மக்களோட மக்கள் பிரச்சனைக்காக மட்டும் நிக்கிறவங்க தான் பொது உடைமையாக சித்தாந்தவாதி அவன் தான். உங்களுக்கு அந்த சித்தாந்தம் இருக்கா? அந்த சித்தாந்தம் இருந்தா பாஜக மட்டும் மக்களை கொள்ளடிக்கல, மக்களை வந்து அழகடிக்கல, அதோட மிகப்பெரிய கார்பரேட் திமுக. அந்த திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க பொது உடைமை சித்தாந்தத்தை பத்தி. இவரை பத்தி நாங்க பேசிட்டோம்னா அங்க ஒருத்தன் குடிகாரன் வந்துருவான். யாரும் அந்த குடிகார பையன் பேர் என்னமோ தெரியலையா, அது பொறுக்கி தின்ற பையன் மனோஜ், அப்பா பாரு குஷ்டு, அது வந்து பேசுது எங்களை பத்திலாம். ஏன்னா என்னைக்காவது மக்களுடைய பிரச்சனைகளை திமுகவுக்கு உரைக்கிற மாதிரி பேசியிருக்காரா?
திமுக செவட்டில் அடிக்கிற மாதிரி பேசுறியா? ஓ, உன் ஆட்சியில இவ்வளவு நடக்குது, அடிமட்ட மக்கள் எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறாங்க பாருயா, என்னடா ஆட்சி நடத்துற? ஏ விடியல் ஆட்சின்னு சொல்லி உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களை இப்படி நடுத்தர நிக்க வச்சிருக்கியாடா? உனக்கு நாங்கெல்லாம் வாக்கு கேட்ட இதெல்லாம் எங்களுக்கு தேவையாடா? எங்களுக்கு கறி முகத்துல கறியை பூசினாடா என்னைக்காவது கேட்டிருக்கியாடா? திருட்டு பையன் மனோஜ், நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா? எந்த இடத்துல நீ திமுக எதிர்த்திருக்கிற? ஈவ ராமசாமி வழி தானே. ஈவ ராமசாமி திமுக காரி துப்புனார். அந்த ஈவரை தூக்கிட்டு வந்து திமுக ஆதரவா நீ பேசுறேன்னு சொல்லிட்டு எங்களை விமர்சனம் பண்ற. நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணல, நீ வேற யாரை விமர்சனம் பண்ண? எங்களை பத்தி மட்டும் தான் விமர்சனம் பண்ற. நீ போக அடிஞ்சா காலையில தூங்கி வந்தா நைட்டு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒழிக்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக்க. இதை தவிர வேற எதுனா உங்களுக்கு தெரியுதா? சீமா பிடிக்கும், சீமா ஆக மொத்தத்துல உங்களுக்கு சாப்பாடு நாங்க தான். அதெல்லாம் தெரியுதா? தெரியுது. நாங்க இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு இல்லை, உங்க வயிறு நிறையாது. எங்களை பத்தி நீங்க புகழ பரவாயில்ல, இகழ்ந்தாவது நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு இருக்கிறீங்க. சரி சாப்பிடுங்க, ஆனா ரொம்ப நாள் சாப்பிட முடியாது இந்த சாப்பாடு, ரொம்ப நாள் நீடிக்காது தம்பி, அதிகமா ஒரு 6-7 மாசம் இப்படியே பேசிட்டு இருங்க. உங்க வாய் வலிக்கும். பேசிட்டே இருந்ததுன்னா எலும்பு தான் போடுவான் அவன், எலும்பு தான் போடுவான், சதை போட மாட்டான். அப்புறம் போட்டி எலும்பு கிடைக்காது, இதெல்லாம் கிடைக்காது. அங்க திமுக நம்பினா இது வரைக்கும் தான் கிடைக்கும், அவ்வளவுதான். நீங்களாம் நாங்க அப்படி கிடையாது தம்பி. நாங்க வந்து எங்க காசுல, எங்க காசை சொந்த உழைப்புல நாங்க எங்க கட்சியை வளர்த்துட்டு இருக்கோம், நடத்திட்டு இருக்கோம். நீங்க எங்க கட்சி பத்தி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது. ஒரு நாள் ஆகுது சரி, இவ்வளோ அக்கறை இருக்குல்ல, அங்க எத்தனையோ பேர் எங்க தம்பிமார்கள்லாம் வருவாங்க, களைப்பா தேர்தல் பரப்புரெல்லாம் சேர்த்துட்டு வருவாங்க. அவங்க மேல யார் மேலாவது இறக்கப்பட்டு நீங்க இந்த கட்சிக்காக இவ்வளோ போராடுறீங்களே, நாங்க அந்த கட்சியெல்லாம் விட்டுருங்க, இவ்வளோ தூரம் போராடுறீங்களே, ஏ நான் ஒரு தமிழன்பா, நானும் தமிழன் தான்ப்பா, நீ வாப்பா, சரி நீ கஷ்டப்படுற இந்தாப்போ, என்னால் முடிஞ்ச ஒரு தேநீர் வாங்கி தரேன், தேநீர் சாப்பிட்டு களைப்பா போற, என்னால் முடிஞ்சு வாங்கி தரேன்பா, உங்க சீமான் வாங்க தராரோ தரலையோ, அவர் உங்களை ஏன் ஏமாத்துறாரு அப்படின்னு நீ பேசுறல, வாங்கி ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பியா? பேச உங்களால தகுதி இருக்குது. என் ஆளுக்கு ஒரு தேநீர் உங்களால வாங்கி தர முடியல. ஒரு தமிழ் அங்க ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்காக நீ எதனா பண்ணிருப்பியா? நீ தமிழனுக்கு நீ எதுவுமே கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஈவரா தூக்கிட்டு சுமக்கிற. ஒருத்தன் அங்க வந்து படத்தை வெளியிட மாட்டேன்றான் கர்நாடகாவில், அவனை எதனா ஒரு கேள்வி கேட்க முடியுதா? கமலஹாசன் ஈவராவோட ஆள் தானே, அதுக்காக நீங்க பேசிக்கலாமா? எவனாவது இன்னைக்கு கமலஹாசன் நின்றுருக்கானா? அவர் இந்த கூட்டணியில் இருக்காருப்பா, நீ கமலஹாசன் வேணாம், கமலஹாசன் இந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கார், அவருக்காக நீங்க எதனா பேசிருப்பீங்களா? ஏப்பா என்னப்பா அவர் என்னமோ பேசுறாரு இப்படி கொந்தளிக்கிறீங்க, ஏன் தமிழ் வந்து முதல் மொழி இல்லையா, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு திமுகவோ திமுகவோட கூட்டணியில் இருக்கணும் ஏவானா ஒருத்தன் வேல்முருகன், நான் கேட்கிறேன் வேல்முருகன் எங்கப்பா வேல்முருகன் போனாரு? கேட்டேன் நீ? ஓ வேல்முருகன் நீ கேட்டே நீ தமிழ் தானே, தமிழுக்கு இழிவு நடந்திருக்குது. ஏன்னா ஒரு வார்த்தை கேட்டியா நீ? உங்க கூட்டம் தான் இருக்கா கமலஹாசன், உங்க கூட்டத்தில் இருக்க கமலஹாசன் என்ன குரல் கொடுக்காம இருக்கிற? சீமான் தான் ஏமாத்துறப்பா. நீ தமிழுக்காக போராட பாக்கலாம், போராடுப்பா. உன்னெல்லாம் ரத்தம்னு சொல்லி எங்க அண்ணன் தூக்கி சுமந்தார். நீ வந்து பச்சை துரோகம் பண்ணிட்டு இருக்க தமிழனுக்கு. தெலுங்குக்கு ஆதரவா நின்று தமிழுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்க. சில நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த சில வாய்களை வச்சுக்கிட்டு எங்களை வந்து களை எடுக்கணும்னு பாக்குறீங்க. உங்களுக்கு சொந்த கொள்கை இருந்தா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தனக்காக ஒரு சொந்த கொள்கை இருக்குது அப்படின்னா, நான் இப்ப சொல்றேன், எங்க அண்ணன் வேல்முருகனுக்கு நான் சொல்றேன், முன்னாடி கூட ஓகேன்னு சொல்லிட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்க அண்ணன் பெரிய வயசுல உயர்ந்தவர், எனக்கு தகுதி வேணுமுங்க, உண்மையா உணர்வோடு இருக்கணுங்க, நேர்மை இருக்கணும். நேர்மை இருந்தால் நான் கண்டிப்பா மதிப்பு கொடுப்பேன். நேர்மையா இருந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கட்சியை உடைக்க மாட்டீங்க. தமிழுக்காக போராடிட்டு இருக்குது, அந்த கட்சியை நம்ம உடைக்கக்கூடாது. ஏம்பா நீ அங்கேயே இருப்பா, நானும் சீமானும் அண்ணன் தம்பிக்கு மாதிரி அந்த இடத்த விட்டு நீங்க வர்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு நல்ல ஒரு புத்தி கொடுத்துருக்கணும், நல்ல அறிவுரை கொடுத்துருக்கணும். நீங்க எல்லாம் தப்பு, நீ பண்றது அங்கிருந்தெல்லாம் வர்றது தப்பு, அந்த எவ்வளவு போராடிட்டு இருக்காரு அவரு, அவர் கூட நில்லுங்க, அதை விட்டு நீங்க துரோகம் பண்ணிட்டு வரீங்க, இப்ப நாளைக்கு எனக்கு துரோகம் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற ஒரு அறிவு யோசனை அப்படி நீங்க கொடுத்துருக்கணும்ல. அப்ப நீங்க துரோகம் பண்றீங்களா? தமிழுக்கே துரோகம் பண்ணுவீங்க, ஒரு கட்சிக்கு துரோகம் பண்றீங்க, நிச்சயமா தமிழுக்கு துரோகம் பண்ணுவீங்க. அதனால கமலஹாசனுக்கு நீங்க குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப இங்க யாருமே குரல் கொடுக்கல. அப்போ தமிழனுக்காக நிக்கிறவன் யாரு? எங்க ஐயா மணியரசன், எங்க ஐயா சீமான், எங்க ஐயா வெங்கட்ராமன், இப்படி போன்றவர்கள் தான் நிக்கிறாங்க களத்துல. தமிழ் தேசியவாதிகள் மட்டும்தான் தமிழுக்காக நிக்கிறாங்க. தமிழுக்கு பிரச்சனை அப்படின்னா ஓடி வந்து நிக்கிறவங்க தமிழர்கள் தான். இப்போ திராவிடவாதிகள் இதுக்காக எதுவும் பேசாது. சீமானை திட்டணுமா முன்னாடி ஓடி வந்துருங்க. அங்க தமிழனை அசிங்கப்படுத்துறானுங்களே, ஓ நம்மளாம் திராவிடன். ஆமா, இப்ப எங்க போச்சு திராவிடம்? இப்ப எங்கப்பா போச்சு திராவிடம்? அங்க அடிக்கிறாங்களே தமிழன் சொன்னாக்கா ஒரு கர்நாடகா அடிக்கிறானே, அப்படிலாம் சொல்லாதீங்க, நம்மளாம் வந்து திராவிடர்கள். கமல்ஹாசன் எவ்வளவு பெரிய நடிகர், ஒரு உலக நாயகன்ற பட்டம் சூட்டியவர், அவரும் திராவிட கொள்கை சித்தாந்தவாதி, ஈவேராவோட வழி வந்தவர். நீங்க எப்படி வந்து கமல்ஹாசன் படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லலாம்? நீங்க யார் வேணா சொல்லிக்கலாம், ஆனா கமல்ஹாசன் மட்டும் இந்த மாதிரி வார்த்தை சொல்லிடக்கூடாது. அவர் ஈவேரா படிச்சவர், அவர் இந்தியனா இருக்கிறாரு, திராவிடனா இருக்காரு, எல்லாரும் நேசிக்கக்கூடியவர். அவருக்கு படத்தை நீங்க வெளியிட மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறு. ராஜ்குமார் அவருடைய மகனை புகழ்ந்து பேசியிருக்காரு, அது வேற தப்பு இல்லை, நீங்க அது மாதிரிலாம் பேசுறது அப்படின்னு எந்த நாயாவது பேசிருப்பீங்களாடா? எவனாவது கேள்வி கேட்டிருப்பீங்களா? வாடகை கட்சிங்களா எவனாவது கேட்டிருப்பீங்களா? கமலஹாசனுக்காக நீங்க பேசிருப்பீங்களா? நீங்க தமிழுக்காக பேச மாட்டீங்க. திராவிடன் அவர் சொல்றாரு திராவிடன், அதுக்காக வாங்கி தரணும்டா. இப்ப எங்கடா போச்சு உங்க திராவிடம்? கர்நாடகா நான் கர்நாடக மொழி தான் பண்றான். அப்ப நான் தமிழ்னு சொல்ல மாட்டேன்னா, நான் ஏன்னா திராவிடம் சொல்லணும்? திருட்டு பயலுங்களா உங்க திருட்டு திராவிடம் அப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்குதா? அப்ப தமிழ் மட்டும் எழுச்சவாயினா?
நாங்கள் இழிச்ச வாங்க கிடையாதுப்பா, நாங்கெல்லாம் தெளிவாக இருக்கிறோம். இனி இந்த திருட்டு திராவிடத்தை எங்க தலையில சுமக்கணும் சுமத்தணும், தமிழ் தேசியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா வெளியே இருக்கிற செருப்பை உங்க தலையில தான் வரும். எப்படியோ ஒருத்தன் சொன்னான், அந்த திருட்டு பையன் மனோஜ், செருப்போட வேடனை நினைச்சு பார்த்து சொன்ன, டேய் அறையும் ஜாக்கிரதை, என்னடா நீ பாட்டு பேசிட்டு இருக்கிற, வாய்க்கு வந்துடலாம். நான் கேட்குறேன், ஆமா எங்க அண்ணன் சீமான் வேடன் தான், உங்களை எல்லாம் வேட்டையாட வந்திருக்கார், திராவிடத்தை வேட்டையாட வந்திருக்கார், ஆரியத்தின் திராவிடத்தையும் சேர்த்து வேட்டையாடிட்டு இருக்கார். அதனால அவர் வேடன் தான்டா, வேட்டையாடக்கூட வந்த வேட்டை வேட எங்க அண்ணன் உங்களை வேட. அதனால தான் உங்களுக்கு பயம் இருக்குது, ஐயோ வேடன் தானே நம்மளை வேட்டையாட வந்துட்டாங்க. ஆமா வேடன்டா எங்க அண்ணன், உங்களை வேட்டையாட வந்திருக்கோம், பயம் வந்துச்சுல்ல. இன்னொரு வேடம் வந்துட்டான், அங்க ஒரு வேடம் பாடிட்டு இருக்கான், இது சனாதனத்தை எதிர்த்து பாடுறதுனால தான் நீங்க வந்து அப்படியே வேடனுக்கு நீங்க குரல் கொடுக்குறீங்க. இப்ப சொல்லிட்டா நீங்க ஏன் தெரியுமா அந்த பையனுக்கு அப்படியே ஆதரவு குரல் நிக்கிறீங்க? அவன் சொன்னது குரலற்றவன் குரலாக அப்படின்னு போட்டான். அப்புறம் தான் வந்து அந்த கேரள மக்கள் அவங்க ஆதரவாக வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்களாம் என்ன பேசுறீங்க தெரியுமா? அவனை விமர்சனம் பண்ணீங்க. எப்படியும் உங்க இடதுசாரி கட்சி அந்த கேரளாவில அந்த பையனை முதல்ல விமர்சனம் பண்ணது நீங்க தான். அப்புறம் அவன் சனாதனத்தை எதிர்த்தவனை தான் நீங்க என்ன பண்ணீங்க, அவனுக்கு தோல் கொடுக்க வரீங்க. வா தம்பி நம்ம ஆள் தானே. அப்புறம் தான் அந்த கேரளா கம்யூனிஸ்ட்லாம் அரவணைக்கு வந்தது. அப்புறம் தான் நீங்க என்ன பண்றீங்க, நம்ம பையன் தான் வேற ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்ட்டு போயிட்டு கொடை பிடிக்கிறீங்க. இப்போ நான் சொல்லிட்டா அவன் ஒரு ஈழ தமிழன், அவன் உண்மையில முதல்ல ஒரு ஈழ தமிழன். அந்த கேரள மக்கள் கேரளால வாழ்றதுனால, அவங்க அப்பா வந்து கேரளால இருக்கிறதுனால, அங்க அவனோட அந்த சொந்த பந்தங்கள்லாம் அவனோட வாழ்ந்ததுனால அந்த ஒரு அரவணைப்பு அந்த உறவெல்லாம் அவனோட இருக்குது. டிஎன்ஏ எங்க எடுத்தீங்கடா அவன் தமிழ் இல்லைன்ட்டு? இப்ப மட்டும் டிஎன்ஏ எடுக்க வந்துட்டீங்களா நீங்க? அவன் தமிழ் இல்லை, அவன் மலையாளி. ஒதுக்கி பயல்களே, அவன் ஈழ தமிழன் தான். முதல்ல அதை ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவனோட வரலாறு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவன் ஒரு ஈழ தமிழன் தான். முதல்ல அவன் தமிழன் தான். ஈழ தமிழன்னா அவன் முதல்ல தமிழன் தான். நீங்க என்ன எங்க வேணாலும் போயிட்டே எடுத்துக்கோங்க. தமிழனுக்காக அவன் பாடுறான். அதே நேரத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட உரிமைக்காக போராடுறான். அப்படி அவன் பாடும்போது மேடையில் அவன் பாடுறான், எங்க அண்ணன் மேடையில பேசுறாரு. அவரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறாரு, இவரும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுறான். நீங்க மட்டும் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறீங்களா? போராடி கிழிச்சிங்க. எந்த இடத்துல நீங்க வந்தீங்க? வேங்கையில போய் புடுங்குனீங்களா? வேங்கையில போய் என்னடா காட்டுறீங்க? அதே மாதிரி தான் அந்த கோயிலை மூடிட்டே இருந்தாங்க. எங்க அண்ணன் வந்து நான் தரப்பேன்னு சொன்ன உடனே தான் ஓடி போய் நீங்க திறந்தீங்க உடனே வேக வேகமா. எந்த இடத்துல நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எங்க நின்னீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சும்மா வந்து இந்த வளையல் இல்லை, நாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்தோம்.
Modi க்குங்க. நீங்க எந்த இடத்துல வரல, எந்த மக்களாக நிக்கல. இன்னைக்கு வரைக்கும் பரம்பூர் மக்கள் போராடிட்டு தான் இருக்கிறான், போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த இடத்துல சீமானன் மட்டும்தான் நிக்கிறார். நீங்க எந்த இடத்துல நின்னீங்க? எவனுக்காக நிக்கிறது இல்ல. வெறுமனே தேர்தல் நேரத்துல உங்க கட்சியை வளர்த்துக்கிறதுக்கு, வயிற்றை வளர்த்துக்கிறதுக்கு அங்க போய் நின்றுக்க, நாங்க அங்க நிக்கிறோம், கம்யூனிஸ்ட் என்ன தெரியுமா, இடதுசாரின்னா என்ன தெரியுமா, பொது உரிமைன்னா என்ன தெரியுமா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால சீமான் வேடம் தான், அவர் வேட்டையாட வந்தவர் தான், உங்க வேட்டையாட வந்தவர் தான். நீங்க வேட்டையாடப்படக்கூடியவர்கள். உங்களை வேட்டையாடி நாங்க கண்டிப்பா அதிகாரத்தை பெறுவோம். திராவிடத்தை வேட்டையாட வந்த ஒரு வேட்டை புலி எங்க அண்ணன் சீமான். அதனால நீங்க எவ்வளவு நாள் கதறுங்க, உங்க கதறல் ஒரு 6-7 மாசம் வரைக்கும் தான். அதனால வழியில வளர்த்துக்கிறது அதெல்லாம் உங்க வேலை. எங்க மக்கள் எங்க கட்சிக்கு கொடுக்கக்கூடிய நிதி அது வந்து நட்படெல்லாம் கிடையாது. எங்க கட்சிக்காக ஒரு பரிசு. வளர்க்கணும், இனத்தை வளர்க்கணும். இந்த இனத்தை வளர்த்து ஒரு அதிகாரத்தை பெறணும். அதுக்காக ஓடிட்டு இருக்கிறோம். நாங்க கொள்ளையடிச்ச பணத்துல வந்து கட்சி வளர்க்கல, கொள்ளையடிச்ச பணத்துல வந்து கொடுத்து காசு கொடுத்து கூட்டத்தை சேர்க்கல. பாத்தீங்களா, மே 18 ஒரு ரூபாய் கூட கொடுக்காம மக்களை திரட்டி வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் குடும்பத்தோட வந்துக்கிறோம், பிள்ளை குட்டிகளோட தூக்கி வந்துடுறோம். கூட்டத்துல எல்லாம் வந்து ஒரு சுற்றுலா போக பார்க்கணுன்ற மாதிரி வந்து அங்க அண்ணன் சீமானோட பேச்சை ரசிச்சு ரசிச்சு கேட்டிருக்கோம். எப்படி தமிழினத்துக்காக ஒன்று கூடி இருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு தாங்கல, தூக்கம் இல்லை, என்னடா பேசுறது முடியல. இப்ப வேடன் கிடைச்சான் அதை வச்சு ஓட்டலான்னு பாத்தீங்க, ஒன்றும் கிடையாது. உண்மையிலே உங்களை வேட்டையாட வந்தவர் தான். இப்போ சொல்றேன், வேட்டை புலி எங்க அண்ணன் சீமான் உங்களை வேட்டையாட வந்துறார். கதற விடுறாங்க, நீங்களா நர்றீங்க, உங்களை ஓட வைப்பார் எங்க அண்ணன். 2026 நாம் தமிழ் கட்சிக்கான களம். அதனால திராவிடர்கள் பதர்கள் சங்கிக கதறானுங்களோ இல்லையோ, உங்க கதறல் அதிகமா இருக்காரா அப்பா, செம்மையா கதறீங்கடா நீங்க. ஆனா அவங்கள கதற வச்சுட்டு இருக்காருங்க அண்ணன். அவங்க உள்ளுக்குள்ள கும்பிடுறானுங்க, நீங்க எப்படி கும்பிடுறதுன்னு தெரியல. அதான் அல்ல கை சில்ல கை சில்லற கையில எல்லாம் வச்சுட்டு கதற வச்சுட்டு பாக்குது ஸ்டாலின் அரசு. ஸ்டாலின் அரசுக்கு ஒண்ணு சொல்றேன், நேரடியா எங்க அண்ணன் சீமான் பேச்ச நீங்க ஒரு நாள் கேட்டு உங்க வாயால எங்க அண்ணன் பேரை சொல்லுவீங்க. ஸ்டாலின் அவர்கள் எங்க அண்ணன் பேரை சொல்லுவார், நாம் தமிழ் கட்சி பேரை சொல்லுவார், சீமான் பேரையும் சொல்லுவார். சொல்ல வைப்போம், அது நடக்கும் திண்ணம் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு திராவிடத்தை மிரட்ட வந்த திராவிட வேட்டை புலி எங்க அண்ணன் தமிழன் அவரை இந்த திராவிடத்தெல்லாம் வேட்டையாடி அதிகாரத்தை பெறுவார்.